Hi friends, welcome to Metro Story. Yes, நம்ம சாமிநாதன் சார், லட்சுமி பிரியா மேம், இவங்க ரெண்டு பேர் பற்றி அப்டேட் தான் இது. ஸோ சாமிநாதன் சார் நம்மளுடைய ஆலியா காட்டன் அப்படின்ற ப்ரொமோஷன் ஆக்டிவிட்டிஸில் அடுத்த விஷுவல் வந்துருச்சு. அது ஆக்சுவலாக வந்து பேண்ட் அண்ட் then full கை ஷர்ட் ஒயிட் அந்த கமர்ஷியல் பர்பஸ்க்காக அவர் வந்து அந்த ஆட் வந்து ஷூட் பண்ணியிருக்காரு. ஸோ அதில் அவர் வந்து ட்ரெடிஷ்னலாக கொடுக்கக்கூடிய வேரஸ், ஓகேங்களா? ஸோ இவங்க நம்ம மேடம் வந்து லட்சுமி பிரியா மேம் விடி அவார்ட் ஃபங்க்ஷனில் வந்து போயிருந்தாங்க. ஸோ அங்கே வந்து அவங்களுக்கு அந்த கிளிப்ஸ் நமக்கு சரியாக கிடைக்கல இல்லையா? ஸோ இப்போ வந்து அதோடைய ரெண்டு மூணு நாலு கிளிப்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. ஒரு சின்ன வீடியோ ப்ரொமோஷனுக்காக வந்தாங்க அவங்க. ஸோ அவங்களுடைய தெரிஞ்சவங்களுக்கு யூடியூப் சேனல் ப்ரொமோஷனுக்காக அவங்க வந்தாங்க. ஸோ அந்த கிளிப்ஸையும் இதில் நான் ஆட் பண்ணியிருக்கேன், சரிங்களா? ஸோ ரெண்டுமே நம்மளுடைய சாமிநாதன் அண்ட் லட்சுமிபிரியா ரெண்டு பேரும் ஸ்டில்ஸ் கலெக்ஷன்ஸ் எல்லாமே இதில் வந்து கொடுத்துருக்கேன். ஸோ அவங்க வீடியோவில் பேசும்போது அதில் எடுத்துக்கூடிய ஸ்டில்ஸும், ஸோ அந்த விஜய் அவார்ட் ஃபங்க்ஷனில் அவங்கள வந்து கொடுத்த அந்த பிக்சர்ஸும், அதை முடிச்சுட்டு வெளியே வந்து அந்த ஆக்டிவிட்டீஸ் கொடுத்துருக்காங்க. ஆக்சுவலாக நம்மளுடைய விஜய் சார் வந்து அந்த கேஷுவல் லுக்கில் போட்டு நடக்கிற, வாக் பண்ணுற அந்த டிஸ்டன்ஸில் கேஷுவலாக எப்படிலாம் மூவ்மெண்ட் கொடுக்குறாரு அப்படின்றத கேப்சர் பண்ணியிருக்காங்க. நம்ம லட்சுமி பிரியா மேம் வந்து ஆக்சுவலாக அந்த அவார்ட் ஃபங்க்ஷனில் வந்து ஃபோட்டோஸ் வந்து எடுத்து யாரையும் வெளியே விட வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு அது ஒரு இன்னரில் சர்க்கிளில் வந்து ப்ராப்ளம் ஆனதால அவங்களுடைய ஃபோட்டோஸ் வந்து நமக்கு கிடைக்கல, சரிங்களா? ஸோ அவங்க குரூப் சாமிநாதன் அந்த குரூப் எல்லாம் ஃபோட்டோஸ் மட்டும் தான் கிடச்சிது. லட்சுமி பிரியா மேம் வந்து அவங்க பர்சனலைஸாக வீடியோஸ் கொடுத்தா மட்டும்தான் அந்த இப்போ வந்து கிளிப்ஸாக வந்து அவங்க கொடுத்துருக்கேன். நம்ம டெலிவிஷனில் பார்ப்போம் எந்த மாதிரி அது மூவிங் இருக்கும். அப்கமிங்கில் அது வீடியோஸ் கிடச்சா அதுவும் நான் உங்களுக்கு போடுறேன், சரிங்களா? ஸோ ஆஸ் ஆஃப் நோ ரெண்டு பேருடைய அப்டேட் இதுதாங்க. ஸோ அடுத்தடுத்த அப்டேட் தொடர்ந்து நம்ம மெட்ரோ ஸ்டோரி நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி, ஷேர் பண்ணி, லைக் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்கள். இது போன்ற அப்டேட் நான் உங்களுக்கு கண்டினியூஸாக கொடுத்துட்டே இருக்கேன், சரிங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அது வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள். அடுத்த சீரியல் அப்கமிங் ப்ரோமோ அந்த டீட்டெயில்ஸ் எல்லாமே நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் வீடியோவில் உங்களுக்கு ப்ரோமோட் பண்ணுறேன். Okay okay friends, thank you.